Cosmo Health நேயர்களுக்கு சுப்ராவின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி சப்ஜெக்ட் வந்து ஒரு முக்கியமான சப்ஜெக்ட், லேடிஸ்க்கு பிடிச்ச சப்ஜெக்ட். என்ன கேட்டிங்கன்னா hair fall. ஹேர் ஃபாலை பற்றி நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணால் இருக்காது, நிறைய ஒருத்தர் டிப்ஸ் கொடுத்துருப்பாங்க. எல்லாம் இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் அப்புறம் கடைசி பார்த்தா அதில் எந்த விதமான பெனிஃபிட் தெரிஞ்சிருக்காது உங்களுக்கு. நிறைய பண்ணி பண்ணி பார்த்துருப்பீங்க, கடைசி உங்களுக்கே வெக்ஸாகி விட்டுருப்பீங்க தேவையில்லைன்ட்டு. நீ சொல்கிறத ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கங்க. காரணங்கள் காரியங்கள் அப்புறம். முதல்ல வந்து hair fall ஏன் வருது, அந்த ரூட் காஸை கண்டுபிடிக்காமல் இதை குணப்படுத்தவே முடியாது. ஃபஸ்ட் ரூட் காஸ் என்னென்னு பார்ப்போம். இதை இதுலேயே உங்கள் பாதி குணமாயிடும் உங்களுக்கு. நீங்கள் அதை கட் பண்ணாலே போதும், மருந்து மாத்திரை எதுவுமே தேவையில்லை, ஒன்றுமே வேணாம். இந்த காரணத்தை கண்டுபிடிப்போம். எந்த காரணம் உங்களுக்கு பொருந்துதோ அதை ஃபஸ்ட் நிறுத்தினீங்கனாலே உங்களுக்கு பாதி அதுலேருந்து உங்களுக்கு வெற்றி அடைஞ்ச மாதிரி அர்த்தம். ஃபஸ்ட் நம்பர் ஒன், யாரெல்லாம் ராத்திரி பத்து மணிக்கு மேலே உட்காந்து யூடியூப் பார்க்குறீங்களோ, இன்ஸ்டாகிராம் பார்க்குறீங்களோ, ஃபேஸ்புக் பார்க்குறீங்களோ, பத்து டு பன்னெண்டு வரைக்கும் உட்காந்துக்கிட்டு இப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கீங்களோ அவங்களுக்கு hair fall வரும். என்ன காரணம்னா தூங்கணும். ராத்திரி தூக்கம் ரொம்ப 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 முக்கியம். உங்களுக்கு வந்து அந்த ஹார்மோன் சுரக்கணும், பீனியல் கிளாண்ட் வந்து மெல்டோனின் சுரக்கணும். சுரக்கிற டைம் தான் அது நைட் டைம். சொல்லுவீங்க நான் பகலெல்லாம் படுத்து தூங்கிறேன், அது தப்பு. பகலில் படுத்து தூங்கக்கூடாது, நைட்டு தான் தூங்கணும். ஸோ ராத்திரி நேரங்களில் யார் வந்து சிஸ்டமில் உட்காந்துருக்கீங்களோ, விடிய விடிய உட்காந்து ஃபோன் பார்க்குறீங்களோ அவங்களுக்கு hair fall வரும். இதை நீ குறைச்சாலே போதும். Number one. Number two, stress. தேவையில்லாமல் ஸ்ட்ரெஸ்ஸு, ரொம்ப டிப்ரெஸ் ஆகிறீங்க. நீங்கள் எதையோ ஆஃபீஸில் விட்டு வந்திருப்பீங்க, வீட்டுக்கு வந்திருப்பீங்க, அதே ஓடும் மைண்டில். உங்களுடைய ஆஃபீஸ் ஸ்ட்ரெஸ் எடுத்து எடுத்து வீட்டில் போட்டுக்குவீங்க. வீட்டில் பிள்ளைங்களோட ஸ்ட்ரெஸ்ஸு, பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகிறப்ப ரொம்ப ஹெக்டிக்காக இருப்பீங்க, படபடபடன்னு இருப்பீங்க. காலையில் அந்த ஏழரை மணி எட்டு மணிக்கு நீங்கள் பண்ணுற வேகத்தை பார்த்தா அது ஒரு ஸ்ட்ரெஸ் தான். எல்லாம் அழகாக உட்காந்து நீங்கள் டீல் பண்ணணும். அமைதியாக உட்காந்து திங்க் பண்ணி இந்த மாதிரி படபடப்பு இல்லாமல் இருந்தாலே போதும். அது அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் வரக்கூடாது, அதுவும் ஒரு காரணம். ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன் இதெல்லாம் முதல் குறைக்கணும் நீங்கள். அடுத்து ரொம்ப முக்கியமானது தூக்கமின்மை, ஸ்லீப்லெஸ், ஸ்லீப்பிங் டிசார்டர். யாரெல்லாம் தூங்காமல் இருக்கீங்களோ அவங்களுக்கு முடி கொட்டும். கவலை மட்டும் கிடையாது, தூங்காமல் தான் முடி கொட்டும். அப்புறம் பார்த்திங்கன்னா தைராய்டு ப்ராப்ளம். தைராய்டு பார்த்தா ஹைப்பர் ஹைப்பர் ரெண்டு இருக்கும். இந்த டி த்ரீ டி ஹார்மோன் இருக்குல்ல, இந்த ஹார்மோன் யாருக்கெல்லாம் ப்ரொடியூஸ் ஆகலையோ இல்லை ஜாஸ்தி ஆகுதோ அவங்களுக்கும் டிஎஸ்ஹெச் தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் ஜாஸ்தி கம்மி ரெண்டுக்குமே அவங்களுக்கு முடி கொட்டும். ஹைப்பர் ஹைப்போன்னு சொல்லுவோம், ரெண்டுக்குமே முடி கொட்டக்கூடிய சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி லேடிஸ் பார்த்திங்கன்னா பிசிஓடி, பிசிஓஎஸ் அவங்களுக்கு முடி கொட்டும். லிவர் ப்ராப்ளம், கிட்னி ப்ராப்ளம் முடி கொட்டும். அப்புறம் ஏஜிங் ஃபேக்டர் அதுக்கும் முடி கொட்டும். யாரெல்லாம் ஜாஸ்தி கெமிக்கல் ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ அவங்களுக்கும் முடி கொட்டும். யாரெல்லாம் ஹாட் வாட்டரில் குளிக்கிறீங்களோ அவங்களுக்கும் முடி கொட்டும்.
அப்புறம் ஃபுட் ஹேபிட்டு, பசிக்கும் போது சாப்பிடணும், பசிக்காத போது என்ன பண்ணுறாங்க, மாறி மாறி பண்ணுவாங்க. கம்ப்யூட்டரில் உட்காந்துருப்பாங்க, பயங்கரமாக பசிக்கும், சாப்பிடவே போக மாட்டாங்க. வேலையை முடிச்சுட்டு போவாங்க, பசி இருக்காது, அப்போ சாப்பிடுவாங்க, அது தப்பு. தூக்கம் நல்லா தூக்கம் வரும், தூங்க மாட்டாங்க, வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. வேலை பார்த்து முடிச்சிருவாங்க, அப்புறம் தூக்கம் வரும். இப்படியே மாறி மாறி பண்ணுறது. தாகம் இருக்கும், தண்ணி குடிக்க மாட்டாங்க. So eat when you feel hungry, sleep when you feel sleepy, drink when you feel thirsty, listen to your body. நம்ம பாடி நம்ம கேட்கணும். அதெல்லாம் மாற்று நம்ம உடம்புக்கு எது நம்ம மாறி மாறி பண்ணுறோமோ அதுவும் ஒரு காரணம் தான் முடி கொட்டுறதுக்கு. அதே மாதிரி சாப்பிட்ட சாப்பாடு உள்ள வந்து அப்சர்வ் ஆகணும். நிறைய பேருக்கு அப்சர்வ் ஆகாது. சாப்பிட்ற சாப்பாடு பார்த்திங்கன்னா உடம்புல அப்சர்வ் ஆகாமல் இருந்தாலும் முடி கொட்டும் உங்களுக்கு. அப்புறம் லோ மெக்னீசியம் லெவல், உங்கள் பாடியில் மெக்னீசியம் கம்மியாக இருந்தால் முடி கொட்டும் உங்களுக்கு. லிவர் டேமேஜ் இருந்தாலும் முடி கொட்டும். ஓகே, இப்போது முடி கொட்டுறதுக்கு என்ன பண்ணலாம், முடி கொட்டுற நிப்பாட்டலான்னு பார்ப்போம். நிறைய நீங்கள் பண்ணி பார்த்துருப்பீங்க. நான் சொல்கிற ஒரு ரெண்டு மூணு டெக்னிக் பண்ணாமல் இருந்திருப்பீங்க. நீங்கள் என்ன கேட்டிங்க அப்படின்னா, செம்பருத்தி, ஆவாரம்பு, பாசிப்பயிர், எலுமிச்சை தோல் இதெல்லாம் அரைச்சிட்டு இதை வந்து சீவக்காய் மாதிரி யூஸ் பண்ணலாம். நீங்கள் முடி கொட்டுறது நிற்கும். பண்ணி பாருங்கள், அப்போ தான் தெரியும். இது ஒரு அருமையான ரெமடி முடி கொட்டுறதுக்கு. அப்புறம் இழந்த பழம் அடிக்கடி சாப்பிடுங்க. பிளாக் அரேபியன் டேட்ஸ் எடுத்துக்கங்க. திரிபலா சூரணம் அது சாப்பிட்லாம். ஒன்ஸ் மார்னிங் அல்லது ஈவினிங் சாப்பிட்லாம் திரிபலா சூரணம். அதில் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் இருக்குது, தாண்டிக்காய் இருக்குது, கடுக்காய் இருக்குது. கடுக்காய் பற்றி தெரியும் உங்களுக்கு, ஔவையார் பாட்டிலே வரும். காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய், மண்டலம் உண்டால் கோல் ஒன்றும் கிழவனும் கோலை வீசி குமாரனாவான்னு சொல்லுவாங்க. ஸோ கடுக்காய்க்கு ஒரு அருமையான பவர் இருக்குது, அதை எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு டைம் எடுத்தால் போதும் கடுக்காய். அப்புறம் என்ன பண்ணுங்கள், வேப்பிலை எடுத்துக்கங்க. வேப்பிலை நல்லா பவுட்ரு பண்ணிக்கங்க. அப்புறம் இழந்த பழம்னு சொன்னேன்ல, அந்த பழத்தை சாப்பிட்ருப்பீங்கள, அந்த கொட்டை மிச்சம் இருக்கும்ல, அந்த கொட்டையை வெயிலில் காய போட்டு வச்சுருங்க, அதை பவுட்ரு பண்ணிக்கங்க. ஸோ வேப்பிலை பவுட்ரு, இழந்த பழ கொட்டை, அந்த பவுட்ரு ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி, இழந்த பழ கொட்டை வேப்பிலையோட பவுட்ரு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நல்லா தலையில் தேய்ச்சிக்கங்க. நல்லா தேய்ச்சிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சிட்டு திரிபலா சூர்ணத்துடைய அந்த தண்ணியை எடுத்து நல்லா ஊற்றி அலசிட்டு விட்டிங்கன்னா முடி கொட்டுறது நிற்கும். இந்த வேப்பிலை பவுடரும் இழந்த பழ கொட்டையோட பவுடரையும் நீங்கள் தொடர்ந்து ஒரு ஒன்றரை மாதம் இல்லை ஒரு நாற்பத்தெட்டு நாள் ஃபார்ட்டி எயிட் டேஸ் யூஸ் பண்ணி பாருங்கள். அப்போ தான் தெரியும் அவ்வளோ பலன் உங்களுக்கு. கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகிடும். அதை தேய்ச்சி நல்லா ஊற வச்சதுக்கப்புறம் நீங்கள் திரிபலா சூரணம் இருக்குல்ல, அதை நல்லா தண்ணியில் கலக்கிட்டு அதை போட்டு நல்லா தேய்ச்சி குளிச்சிட்டிங்கன்னா ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் ஒரு மண்டலம் பண்ணி பாருங்கள். கம்ப்ளீட்டாக hair fall இருக்காது, முடி கொட்டை நின்றுடும் உங்களுக்கு, முடி வளர ஆரம்பிக்கும். அதில் இது பண்ணால் தான் இதை பற்றி தெரியும் உங்களுக்கு. அதே மாதிரி கருவேப்பிலை, கறி லீவ்ஸ். கருவேப்பிலை என்ன பண்ண கேட்டிங்கன்னா நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. மத்தியானம் சாப்பாடு சாப்பிடும்போது சோறில் வந்து ஒரு ஸ்பூன் கருவேப்பிலை போட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றலாம். நெய் தப்பே கிடையாது. நெய் வந்து ஒரு நல்ல ஒரு ஃபுட்டு பாரு, ஃபுட்டுன்னு ஆயுர்வேதா, அது ஒரு மருந்து மாதிரி. அது அப்போ அந்த கருவேப்பிலைக்கு அவ்வளோ பவர் இருக்குது. அந்த ஒரு ஸ்பூன் கருவேப்பிலை டெய்லி சாப்பிடுங்க. நீங்கள் நெய் ஊற்றி சாதம் போட்டு சாப்பிட்டீங்கன்னா அதுக்கும் முடி கொட்டாது உங்களுக்கு. நான் சொல்கிறது பூராமே எங்களுடைய ஸ்டூடெண்ட்டுக்கு, எங்கள் மெடிக்கல் யோகா கிளாஸில் படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு அவங்க வீட்டில் பண்ணி பார்த்து கொடுத்த ஃபீட்பேக் தான் இதெல்லாம். நீங்கள் கூகுளில் படித்து பார்த்து நான் சொல்கிறது கிடையாது. அவங்கவுங்க பண்ணி பார்த்து கொடுத்த ரிசர்ச் தான் இதெல்லாமே. நீங்கள் பண்ணி பார்த்து அப்புறம் எனக்கு ஃபீட்பேக் போடுங்க. நீங்கள் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.